ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்தில் வந்து நான் சொல்லணுன்ட்டு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்மளால் வந்து அதெல்லாம் சொல்கிறதுக்கான டைம்ங்கிறது கிடச்சிருக்கு. அதை தான் நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க திடீர்னு, என்றைக்குமே உங்களுக்கு நான் முக்கியமாக இல்லையா அப்படின்னோடனே, இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் முக்கியம் இல்லாமலாம் இல்லை, எல்லாமே முக்கியமாக தான் நாங்கள் நினைக்கிற வாசி தான் உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் நாங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். இல்லாட்டினா எதுவுமே வந்து நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம இருக்க மாட்டோம். எல்லாமே எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல தான் வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு சில நேரத்தில் நம்மளால் வந்து எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு வந்து போக போக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து புரியறதுக்கான டைமிங்கிறது வரும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியும். அப்படி இல்லாட்டினா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, பண்ண முடியாது. நீங்கள் வந்து எல்லாமே கொஞ்சம் நாளைக்கு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து யாருக்கும் எதுக்காகவும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். எதாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் கவனம் செலுத்துனீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நான் வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நான் சொல்கிறது, உங்களுக்கு இப்பப்போ வந்து இந்த இந்த நிலமையில வந்து யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கள விட்டு கொடுத்து போகிறதுலையும் இருந்தாலும் சரி, இல்லை அவங்கவுங்களுக்கு வேறு வேறு விஷயங்களை வந்து நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியலை அப்படின்ட்டு ஒரு சில விஷயத்த வந்து அவங்க மனசார எடுத்துக்கிட்டு போகிறதுக்கா இருந்தாலும் சரி, எதையுமே நம்ம இருக்கிற நிலமையில இருந்துட்டு இருந்துட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கே தெரியும், நாங்கள் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து இதுக்கு மேலே வந்து எதுக்குமே வந்து ஒரு சில விஷயத்த வந்து மனசார வந்து ஒரு சில இதில் வந்து எடுத்துக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கே தெரியாது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. இதுக்கு மேலே நம்மளால் எந்த விஷயத்துலையும் எந்த இதுக்காகவும் நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கே எல்லாருக்காகவும் எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து இது பண்ணிக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கல அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே நம்மளால் வந்து எந்த இதுலேயுமே வந்து அவங்களுக்காக நம்ம வந்து பேசியிருக்கோம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு இதுக்கு மேலே நம்ம வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கனாலே போதும். நான் வந்து எதுவும் சொல்லலைப்பா, உங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்ச விஷயந்தான். என்னால் வந்து இதுக்கு மேலே எதுவும் வந்து சொல்கிறதுக்கான வழிங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேலே நான் எதுக்காகவும் வந்து மாற்றி பேசவோ இல்லை மற்றவங்களுக்காக வந்து இது பண்ணவோ நம்மளுக்கு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்களுக்கே வந்து எல்லாமே புரியும். புரியிறப்ப நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் வந்து மாற்றி பேசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே யாரையும் வந்து நம்மளால் வந்து ஒன்று ஒரு சில விஷயங்களில் வந்து இது சரி அது சரின்ட்டு நம்ம சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கம்மி தான். ஏன்னா நான் நம்மளால் வந்து மாற்ற முடியாத விஷயங்களை நீங்கள் வந்து மாற்றி இது பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்கான ஒரு காரணத்தாக இருக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து சில சமயத்தை வந்து நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை நான் தான் வந்து இது பண்ணணும். அதுக்கு மேலே உங்களுக்கு உங்கள் இஷ்டம்தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லைம்மா. நான் எல்லாரும் இது.